நேற்று ஈவினிங் நடந்தது தான். நேற்றுலேருந்து அப்பாவுக்கு வந்து ப்ரோட்டீன் பவுடர் அகைன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பிராண்ட் ப்ரோட்டீன் பவுடர் தான். அதுக்கு தான் பால் காய்ச்சி வச்சுருந்தேன். இந்த பிராண்ட் ப்ரோட்டீன் பவுடர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கொடுக்கணும், அதனால ஒரு ஸ்பூன் போட்டு கூட நாட்டு சக்கரை போடுவேன். நாட்டு சக்கரை போடுறது வந்து இதில் எடுக்கலை. இதில் வந்து காய்ச்சின பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துடணும். அப்பாவுக்கு வந்து டயட் சார்ட் கொடுத்துருக்காங்க, அதை தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் நேற்று போட்டிருந்தேன் ஆஃபீஸ்க்கு போகல அப்படின்றது நிறைய பேர் ஏன் ஏன் ஏன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். இன்றைக்கி நைட்டு வந்து துவையல் அரைக்கலான்ட்டு கருவேப்பிலை நிறையா இருந்துச்சு. அதனால் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா 10 காஞ்ச மிளகா போட்டு இஞ்சி துண்டு துண்டாக நறுக்கி அதையும் தேவையான அளவுக்கு போட்டுட்டேன். யூஸ்வலாக அம்மா இருந்த வரைக்கும் துவையல் வரும். லாஸ்ட்டாக அம்மா உடம்பு சரியில்லாமல் இறக்க போகிற ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட பிரண்டை துவையல் அரைச்சி கொடுத்துட்டு தான் போயிருந்தாங்க. அப்போலேருந்து தலைவர் சொல்லிட்டு இருப்பாரு, உங்கள் அம்மா போனதுலேருந்து துவையல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தலைவரோட ஃபேவரட் துவையல். அம்மா எப்போ போனாலும் ஏதாச்சும் ஒரு துவையல் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி வீட்டில் தானே இருக்கேன், கருவேப்பிலை நிறையா இருந்துச்சு, வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு துவையல் பண்ணிடலான்னு. சிம்பிளாக தான் இது, பெருசாக எதுவும் இல்லை, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. கருவேப்பிலை நல்லா தண்ணியில் அலசி அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் போயிட்டு சல சல சலன்னு ஒரு சத்தம் வரும்ல, அது அடங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்படியே வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க, ஏன்னா சூடாக அரைச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி வாசனை வரும். அதனால தான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு துவையலுக்கு எப்பயுமே வந்து முக்கியமானது புளி, அப்போ தான் கெடாமல் இருக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் இன்றைக்கி கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. எவ்வளோக்கு நைஸாக முடியுதோ அவ்வளோக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் நம்ம வதக்கணும்ல, அதே வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்த பருப்பு தாளிப்பேன். என்னோடய ஸ்டைல் துவையல் இதுதான், அம்மாவுமே இப்படி தான் பண்ணுவாங்க. ஈஸியான இன்க்ரீடியன்ட் தான், ஆனால் ஒரு 4-5 நாளுக்கு சைட் டிஷ் பிரச்சனை இருக்காது. தலைவருக்கு வந்து துவையல்னா எக்ஸ்ட்ரா ஒரு தோசை இறங்கும். நம்ம டெய்லியுமே கொடுத்தாலுமே எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்ருவாரு. ஈஸியான வேலை தான், ஆனால் கடைபடாது. எப்பயாவது தான் செய்யணும்னு தோணும், அது இன்னைக்கு தோணிடுச்சு. அதனால கடுகு உளுத்த பருப்பு நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். நல்லா செவந்து வறுத்து எடுத்தால் தான் 4 நாள் இருந்தாலும் கெட்டு போகாது இருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் வச்சா 10 நாள் பக்கம் இருக்கும். வெளியில் இருந்தாலே 4 நாளைக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் வெளியிலேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். மிக்சியை அலசியும் அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சேம் மெத்தடில் தான் வந்து புதினா துவையல், மல்லி துவையல், அதுக்கப்புறம் பிரண்டை இருந்தால் அதை சீவி அதை பொடி பொடியாக நறுக்கி அதையுமே எண்ணெயில் வதக்கி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தூதுவளை துவையல், இந்த மாதிரி எல்லா துவையலுமே சேம் ப்ரொசீஜரில் தான் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. நானுமே அந்த மாதிரி தான் செய்வேன். புதினாவில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பட் இப்போ வீட்டில் அவசரத்துக்கு வந்து கருவேப்பிலை தான் இருந்தது. அது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். அவ்வளோ கருவேப்பிலை வேஸ்ட் பண்ண மனசு இல்லை. அதனால தான் இது மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பதத்தில் உப்பு ஏதாச்சும் வேணும்னா சேர்த்துட்டு அதையுமே கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா இது வந்து கொதிக்கும். நல்லா கொதிச்சதுன்னா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அடி கனமான பாத்திரம் வச்சிங்கன்னா அடி பிடிக்காது. அதனால தான் நான் இந்த பாத்திரத்தில் வச்சேன். நல்லா பிறண்டு வருது பார்த்தீங்களா? இதுதான் துவையலோட பதம். இதை நம்ம மூடி வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த கொதிச்சு எல்லாமே வந்து வெளியில தான் சிந்தும், அது கரையாயிடும். அதனால தான் இங்கே பாருங்கள், இந்த தட்டு ஃபுல்லாக இருக்குல்ல, இது எல்லாமே. அதனால் மூடி வச்சு கொதிக்க வச்சோன்னா நல்லாவே இருக்கும். எண்ணெயும் அழகாக தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். டெம்டிங்காக இருக்கும். அப்படியே கொதிச்சு எழுந்ததுக்கப்புறமே வெறும் வாயாலே எடுத்து எடுத்து நான் சாப்பிட்டுப்பேன். சரி, தோசை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தோசைக்கும் இந்த துவையலுக்கும் சூப்பராக இருக்கும். தோசைக்கு மட்டும் இல்லை, சாதம் பிசைஞ்சு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம், சப்பாத்திக்கு கொடுக்கலாம். எங்கேயாவது லாங் ட்ராவல் போகிறீங்கன்னா இந்த மாதிரி துவையல் செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கெட்டு போகாது. அதனால் செஞ்சு நானும் சாப்பிட்டு, தம்பி இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கான், அவன் வருவான், அதனால் அவனுக்கு தோசை போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு தோசை போட்டு ஹாட் பேக்கில் வச்சுட்டு, அப்பாவுக்கு இன்னைக்கு நைட்டுக்கு வந்து கேவுரு ப்ளஸ் உளுந்து கஞ்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ரெடி பண்ணிவிட்டு, இப்போ கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால செல்ஃப் கேர் பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து கருப்பு கருஞ்சீரகம் ப்ளஸ் வெந்தயம், இதை தண்ணியில் கொதிக்க வச்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் எடுத்துப்பேன். அது முன்னாடி செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ நடுவில் பிஸியானதுனால விட்டுட்டேன். இப்போ அதை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கேர் வந்து கைவிடாமல் கிளறணும், இல்லைனா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு சூப்பராக வரும். இதெல்லாமே முடிச்சுட்டு நைட்டு படுக்க மணி 12 ஆயிடுச்சு. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.